கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் 27. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இப்பொழுதும் என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதிநிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதையும், நீர் கோபத்துடன் உமது அடியனை விலக்கி போடாதையும். நீரே எனக்கு சகாயர், என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதையும். பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். நானோ ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா. நாம் இன்று தியானத்துக்குரிய வசனம் 5வது வசனம், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். தீங்கு நாளில் என்ன செய்கிறாராம்? கூடாரத்தில் மறைத்து ஒளித்து வைக்கிறாராம். கன்மலையின் மேல் உயர்த்தவும் செய்கிறாராம். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் தீங்கு நாளில் ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. தாவீதுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தீங்குகள் வந்தது. ஒரு தீங்கு கூட ஆண்டவர் தாவீதை ஒப்பு கொடுக்கலை. அவனுடைய பிராண சத்ரு 2 முறை பார்த்தார். ஆனால் அந்த பிராண சத்ருனுடைய கரத்தில் தாவீதை ஒப்பு கொடுக்கலை. இன்னும் எத்தனையோ தீங்கு பார்க்கலாம். ஒரு ராஜா கிட்ட போகும்போது பைத்தியக்காரனாக போகிறான், தாவீது போகிறார் இல்லையா? அதிலும் தேவன் பாதுகாத்தார். எத்தனையோ விதவிதமான ஆபத்து விபத்துகள் தீங்குகள் வந்தது தாவீதுடைய வாழ்க்கையில். கர்த்தர் ஒரு தீங்கு கூட தாவீதுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கலை. அதே போல் கர்த்தரை நம்புகிற விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு தீங்கும் வரவே வராது. நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அவரை நம்பி முழு விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போது அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அதே சங்கீதத்தில் தான் கீழே சொல்லப்பட்டிருக்கும் 10வது வசனத்தில், என் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். எல்லாரும் தகப்பனும் தாயும் கைவிடுவாங்களா? இந்நாட்களில் அநேகரை பார்க்கிறோம். அநேக தாய்மார்கள் பண்ணுற கூத்து பார்க்கிறோம், கேள்விப்படுறோம் இல்லையா? ஆனால் அந்நாட்களில் அப்படி இருந்தார்களோ இல்லையோ தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப அருமையானவங்க நான் சொல்ல முடியும். எனக்கு 2 அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, மொத்தம் எத்தனை 6 பேர். 6 பேரையும் செல்வமாக வளர்த்தாங்க.
அப்போ 50 பைசா கேட்டால் 1 ரூபா கொடுப்பாங்க. ஸ்கூல் போகிறதுல நான் தான் 1 ரூபா கொண்டு வருவேன். எல்லோரும் 4னா 50 பைசா கொண்டு வருவாங்க. நான் 1 ரூபா 2 ரூபா கொண்டு போவேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அப்பேற்பட்ட அப்பா அம்மா கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை சேர்த்து கொள்வேன்னு சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறாருங்க? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் அவரை விசுவாசித்திருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைங்க. அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மளை ஒருபோது தீங்குக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். எவ்வளோ பெரிய தீங்கு. அதனால தான் இதில் சொல்கிறாரு, 2வது வசனம் நினைக்கிறேன் இல்லையா, 3வது வசனம், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். எவ்வளோ போல்டாக பேசுகிறார் பார்த்தீங்களா? ஒரு பாளையமே எனக்கு விரோதமாக வந்தாலும் பரவாயில்ல, என் மேல் பெரிய ஒரு யுத்தம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் இதில் நம்பிக்கையாக இருப்பேன். ஏன் எதில் நம்பிக்கையாக இருப்பேன்? என் கர்த்தர் என்னை தீங்கு நாளில் ஒப்பு கொடுக்க மாட்டார். தீங்குக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். பொல்லாத பிசாசுடைய கைகளில் என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். துன்மார்க்கருடைய கைகளில் என்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர். அவர் நம்மை ஒருபோதும் தீங்குக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டாருங்க. அவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளணும். அவரை நாம் முழு இருதயத்தோடு விசுவாசிக்கணும், முழு இருதயத்தோடு நேசிக்கணும். நிச்சயமாக அவர் தம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார், தீங்குக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். இரண்டாவது, கண்மலையின் மேல் உயர்த்துவாராம். கண்மலையின் மேல் உயர்த்துவார். கண்மலைன்னா கிறிஸ்து. கிறிஸ்துக்குள்ள கர்த்தர் உங்களை என்ன செய்வாராம்? உயர்த்துவார். கிறிஸ்துக்குள்ள மனுஷன் எவ்வளோதான் உயர்த்தப்படும் போது அந்த மனுஷனுக்குள்ள பெருமையே வராது. ஆனால் தன் மாம்ச சுயபலத்தினால் வளரும் போது அவங்களுக்குள்ள பெருமைகளை நாம் பார்க்க முடியும். ஒரு மனுஷனுக்குள்ள பெருமை இருக்குமானா அந்த மனுஷனுக்கு யாரும் உதவ மாட்டாங்க. ஏன்? கர்த்தரே அவனுக்கு எதிராளியாக இருப்பார். அதனால் கிறிஸ்துக்குள் ஒரு மனுஷனை உயர்த்துவார். அதான் கண்மலையில் என்னை உயர்த்துவார். என்ன சொல்லப்பட்டிருக்கு?
என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அப்படி என்றால் கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருப்பானானால், கிறிஸ்துவுக்குள், அதனால் வெளிப்படுத்தினால வாசிக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள்னு பார்க்கணும் இல்லையா? அதே போல் கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் ஜீவிப்பானானா அவனை அப்படியே உயர்த்துவார். உயர்த்தி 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 உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு வருவார். அவனுக்கு ஒருபோது எவ்வளோதான் தூக்குனாலும் அவனுக்கு ஒருபோதும் பெருமை வராது. ஆனால் மாம்சத்தில் இருக்கிற மனுஷன் கொஞ்சம் உயர்த்தினா போதும், அப்படியே பெருமை வரும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மளை பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, எல்லா தீங்குக்கும் பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, நம்மளை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து அவர் களி கூற வேண்டும் என்று விரும்புகிறார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண உதவி செய்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் பிரச்சனைகளோடு கூட இருக்கட்டும். எல்லா ஆபத்து விபத்துகளுக்கும், பிசாசுடைய கிரியைகளுக்கும், பொல்லாத மனுஷனுடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வார்த்தையின்படியே எல்லாவித தீங்குக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, இல்லை அநேக குடும்பங்களில் வியாதினால், சமாதான இன்மையினால் அநேக குடும்பங்களில் கஷ்டப்படுகிறார்களப்பா. ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். சமாதானம் நதி போல ஓடி வரட்டும். தெய்வீக சுகம் அப்பா, அப்பா சுகத்தை கொடுங்க. பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவின் நாமத்தினால் சுகத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும் அப்பா. நாள் முழுவதும் எல்லா ஊழியருடைய பிரயாணங்களிலும், விசுவாசனுடைய பிரயாணங்களிலும், வேலை செய்கிற இடங்களிலும் நீர் பாதுகாத்துக்கொள்ளும். பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும். ஸ்கூல் போகிற பிள்ளைகள், காலேஜ் போகிற பிள்ளைகள் பாதுகாத்துக்கொள்ளும். பிரச்சனை கூட இருக்கட்டும். பெரிய காரியம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.